தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கொடுத்த மூன்று சோதனைகள், நிறைய சோதனைகள். வைதிப்தலா இப்ராஹிம் ரப்புஹு பிகலிமா, அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பல சட்டங்களை கொண்டு சோதித்தான். ஃபஅதம்மஹுன், எல்லா சோதனைகளையும் பரிபூரணமாக வென்று வெளியே வந்தாங்க. பிரதானமான சோதனை மூன்று சோதனைகள். ஒன்று, வாலிப வயதில் இணை வைப்பை எதிர்த்தாங்க, சிலை வழிபாட்டை எதிர்த்தாங்க. எந்த குடும்பத்தில் பிறந்து அவங்களுடைய தந்தையே சிலைகளை செய்து வழிபடக்கூடியவர் ஆசர், அவரே சிலைகளை செய்யக்கூடியவர், அவர் அதை வழிபடக்கூடியவர். அந்த குடும்பத்திலிருந்து வந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தந்தைக்கே அறிவுரை செய்கிறாங்க, தன் சமூகத்துக்கு சொல்றாங்க, செய்யாதீங்க, இது வழிபடாதீங்கன்னு சொல்லி கண்டிக்கிறாங்க. சொல்லப்படுது 16 வயதுல அவங்க நெருப்பு குண்டத்தில் எரியப்பட்டாங்க. 16 வயது தான். அப்போ வாலிப வயதில் எதிர்க்கிறாங்க, இணை வைக்க கூடாது என்று கண்டிக்கிறாங்க. அப்போ அந்த அரசனும் பொதுமக்களும் சேர்ந்து இவரை என்ன செய்யறதுன்னு சொல்லி, ஒரு சராசரி மனிதரை நெருப்பு குண்டத்தில் போடணும்னு சொன்னால் ஏதோ ஒரு இடத்துல நெருப்பை மூட்டி உள்ள தூக்கி போட்டால் முடிஞ்சு போச்சு. ஆனால் பாருங்க, அந்த மக்களுக்கும் தெரிஞ்சிருக்குது இவர் சராசரி மனிதர் இல்லை, சாதாரண நெருப்புலாம் இவரை பொசுக்காது. சாதாரண ஒரு மற்ற மனுஷனாக இருந்தால் என்னங்க, ஒரு தீ விபத்தில் சமீபத்தில் கூட குவைத்தில் இறந்தாங்க இல்லையா? ஒரு தீ பற்றினால் அங்கே உள்ள மனுஷன் மாட்டிக்கிட்டா இறந்து போயிடுவான். இப்போ அவங்க என்ன செஞ்சிருக்கணும், ஏதோ ஒரு இடத்துல தீயை மூட்டி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உள்ளே போட்டிருந்தா எரிஞ்சிருப்பாங்க. அவங்களுக்கும் ஏதோ உள்ளத்தில் தெரியுது, இல்லை இவர் அந்த மாதிரி சாதாரண தீயில கருக மாட்டார். பல நாட்களாக தோன்றாங்க தோன்றாங்க, குழி தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. பல நாட்களாக அதில் என்ன செய்கிறாங்க, எரிபொருள்களை போட்டு எரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரே நாளில் நடந்ததில்லை அவர் தூக்கி போட்டது அப்படிங்கிற ஒரு நாளில் நடக்கல அவங்கள தூக்கி போட்டது. பல நாட்களாக ஒரு நெருப்பு, ஒரு பெரிய குழியை தோண்டி அதில் விறகுகள் எல்லா எரிபொருளையும் போட்டு எரிக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா அந்த நாட்களில் அந்த காபிர்கள் இணை வைப்பாளர்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு நோய்வாய்ப்பட்டா இப்படி நேர்ச்சி செஞ்சுக்குவாங்க, இப்ராஹிமை எரிப்பதற்காக மூட்டப்படுகிற அந்த தீயில நானும் விறகு போடுவேன் அப்படின்னு நேர்ச்சி பண்ணிக்குவாங்க எல்லாருமே, ஆண்கள் பெண்கள் எல்லாரும். அவ எத்தனை நாள் அப்போ அந்த நெருப்பை மூட்டிக்கிட்டு இருந்தாங்கன்னு பாருங்க. பல நாட்கள் மூட்டிய பிறகு அந்த நெருப்பு ஜுவாலைகளாக உயர உயர பறக்குது, யாருமே பக்கத்தில் போக முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உள்ள தள்ளணும், ஒரு பீரங்கி மாதிரி ஒரு பொருளுக்குள் வைத்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை அதன் மூலமாக என்ன செய்றாங்க, உள்ள தள்ளுறாங்க. அப்போ அது ஒரு பெரிய சோதனை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பு குண்டத்தில் செல்லுகிற போது ஒரே மனோநிலை தான், அவங்க உள்ளத்தில் கவலை பதற்றம் எதுவுமே இல்லை. ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல்னு சொன்னாங்க, அவ்வளோதான். இந்த ஒற்றை சொல்லுதான் அவங்க சொன்னது. எனக்கென்று ஒரு ரப்பு இருக்கிறான், இந்த நடக்கிற அநீதிக்கு அவன் பொறுப்பாளன், அவன் பார்த்து கொள்வான். அதனால தான் எந்த ஒரு சோதனையை துன்பத்தை கேள்விப்பட்டாலும் ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அவங்க யாருடைய உதவியும் நாடல்ல. எல்லா மலக்குமார்களும் பதறாங்க.
மழை பொழிவிக்கிற மலக்கு அவர் அல்லாட்ட கேட்கிறார், எனக்கு அனுமதி கொடு அல்லாஹ், நான் கனமழையை பொழிய செய்து இந்த நெருப்பை எப்படியாவது அணைச்சிட்றேன். அல்லாஹ் பொறுத்துரும். இப்ராஹிம் போய் கேளும், அவர் சம்மதிச்சா மழை கொடுங்கிறான். அவங்கள்ட்ட வந்து கேட்டால் தேவையில்லை, என்னுடைய ரப்பு இருக்கிறான் அவன் பார்த்துக்குவான். ஒவ்வொரு மலக்கும் வர்றாங்க, ஜிப்ரீல் வர்றாங்க, இல்லை என்னுடைய ரப்பு இருக்கிறான் அவன் பார்த்துக்குவான். மலக்குமார்களிடத்துல கூட அவங்க என்ன செய்யல, உதவியை கேட்கல. ஜாயிஸ் தான், கேட்டிருக்கலாம். சில விஷயங்கள் ஜாயிஸா இருந்தாலும் அல்லாஹ் மீதான நம்பிக்கைன்னு வரும்போது வேண்டாம், யாருடைய நம்பிக்கையும் தேவையில்லை, எனக்கும் என் ரப்புக்குமான போராட்டம். என் ரப்பு என்னை சோதிக்கிறான், என்னுடைய உயிர் மீது எனக்கு பாசம் அதிகமா, என்னுடைய ரப்பின் மீது பாசம் அதிகமா? என்னுடைய உயிரை விட என்னுடைய ரப்பு தான் எனக்கு பாசம், அவன் தான் எனக்கு பாசம் மிக்கவன், என் உயிர் எனக்கு ஒன்றுமே இல்லை. இதை என் ரப்புட்ட நான் நிரூபிக்கணும். எனவே நீங்க எல்லாரும் விலகி போயிருங்க, என் ரப்புடைய பாசத்துக்கும் என் உயிருக்குமான போராட்டத்தில் நீங்க யாரும் வராதீங்கன்னு அத்தனை மலக்குகளை விரட்டிட்டாங்க. இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த இஹ்லாஸ், அந்த ஏகத்துவ உறுதிப்பாடு, இதை மலக்குகளுக்கு முன்னால் அல்லாஹ் காட்டுறான். பார்த்தீங்களா, அவர் என்ன தவிர யார்கிட்டையும் எதையும் கேட்க மாட்டார். அல்லாஹ் சொன்னா, யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் அலா இப்ராஹீம், இப்ராஹீமுக்கு குளிர்ச்சியாக இதமாக ஆகிவிடு. அல்லாஹ் வெறும் குளிர்ச்சின்னு சொல்லலை, வெறும் குளிர்ச்சின்னு சொல்லியிருந்தா கடுமையான குளிர்னால அவங்களுக்கு தொந்தரவு ஏற்பட்டிருக்கும். பர்தன் வ சலாமன், குளிர்ச்சியாகவும் இருக்கணும், இதமாகவும் இருக்கணும். ஏன்னா சில நேரங்களில் குளிர்ச்சியும் துன்பமாக மாறிடும், அது அல்லாஹ் இதமாக ஆக்கணும். அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பு குண்டத்தில் யாதொரு சிரமமும் இல்லாம வெளியே வந்தாங்க. எல்லா படைப்புகளுமே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நெருப்பு குண்டத்தை அணைக்க முயற்சித்தது, பள்ளியை தவிர. பள்ளி மட்டும்தான் நெருப்பை மூடிக்கிட்டே இருந்துச்சு. அதனாலதான் பெருமானார் பள்ளி தீங்கிழைக்கும் பிராணி, பள்ளியை உடனே கொல்லுங்கன்னாங்க. பள்ளியை ஒரே அடியில் அடித்தா 100 நன்மை, ரெண்டாவது அடியில் அடித்தா 70 நன்மைன்னு சொன்னாங்க. பள்ளி தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த நெருப்பு குண்டத்தில் தீய மேலும் மேலும் மூட்டியதுன்னு சொன்னாங்க. இது அவங்களுக்கு முதல் சோதனை வாலிபத்தில் வந்தது. அங்க உயிர் பிரியமா அல்லாஹ் பிரியமானவனா, ரெண்டுல எது அந்த சோதனை?